Spotlight நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் தீபா பாஸ்கர். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, செம்ம ட்ரெண்டிங்காக வைரலாக நடந்துகிட்ருக்க விஷயம் தான். நம்ம nayanthara மேம் dhanush க்கு ஒரு மிகப்பெரிய பதிலடி கொடுத்துருக்காங்க. இது எப்படி சொல்லப்போனால், செருப்பால் அடித்தா கூட சரி ஓகே 2-3 நாளில் மறந்துடும். ஆனால் இந்த மாதிரி ஒரு ரிவெஞ்ச் எடுப்பாங்கன்னு சத்தியமாக நான் எதிர்பார்க்கல. ஏன்னா அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. nayanthara மேமோட கடந்து வந்த பாதைகள், அவங்க ஸ்டார்டிங்கில் விஜேவாக இருந்து எப்படி தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு வந்தாங்க, இன்னைக்கு டாப்பில் லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்ற ஒரு இடத்துல வந்தது வரைக்கும், இப்போ ரீசெண்டாக கல்யாணம் ஆகி அவங்க குழந்தைங்க ட்வின்ஸ், அவங்க வாடகை தாய் மூலயமா பெற்றுக்கிட்டது, அதில் வந்த சர்ச்சைகள், இது எல்லாமே வந்து ஒரு டாக்குமெண்ட்ரி மாதிரி ரொம்ப அழகாக எடுத்திருக்காங்க. அதை தான் நெட்ஃப்ளிக்ஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது இவ்வளோ நாளாக ரிலீஸ் ஆகாமல் பல தடைகள், எக்கச்சக்கமான ப்ராப்ளம்ஸ், இன்னைக்கு வரும் நாளைக்கு வரும், அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வந்துட்டு இருந்தது. ஃபைனலாக ஒரு டேட்டும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த டேட்லேயும் ரிலீஸ் பண்ண முடியல, மறுபடியும் ஒரு ப்ராப்ளம். ஸோ ஃபைனலாக நான் வந்து இவ்வளோ நாள் ரிலீஸ் பண்ணாததுக்கு இதுதான் காரணம் அப்படின்னு போட்டு உடச்சிருக்காங்க. அந்த காரணத்துக்கு முக்கியமான ஹெட் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மன்மதன் dhanush தான். அவர் வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, அவருக்கு ஹீரோயினாக ஓரளவுக்கு கூட வந்துடக்கூடாது. அவர் கண்ணில் எந்த பெண்கள் பட்டாலுமே உடனே அவருடைய படுக்கை அறைக்கு தான் வந்துடணும்னு நினைக்கிற ஒரு டாப் ஹீரோனே வச்சுக்கோங்களேன். இதை நம்ம மூடி மறைச்சி பேச வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. இது வந்து சோஷியல் மீடியாவில் எல்லாருக்குமே தெரியும், டாப்லேருந்து பாட்டம்லேருந்து எல்லாருக்குமே தெரியும். அதுவும் முக்கியமாக சினி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்குலாம் அவருடைய லீலைகளை பற்றி ரொம்ப அப்பட்டமாகவே தெரியும். அவரால் பல பெண்களுடைய வாழ்க்கை பாதிச்சிருக்கு, பல முன்னணி நடிகர்கள் டைவர்ஸ் ஆகியும் போயிருக்காங்க. ஸோ இப்போ வந்து நம்ம டாபிக் வந்துடலாம். nayanthara என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீங்கள் பெரிய ஆள், உங்கள் அப்பா, உங்கள் மாமனார், உங்கள் அக்கான்ட்டு குடும்பத்தையே தேரில் இழுத்து தெருவில் விட்டுட்டாங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு பொசிஷனில் இருக்கீங்க, ஜஸ்ட் 3 செகண்ட் வீடியோக்கு 10 கோடி ரூபாய் கேட்குறீங்களே, இது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. அவர் தரப்பில் இது வரைக்கும் dhanush தரப்பில் ஒரு சின்ன பிட் வாய்ஸ் கூட மறுப்பு செய்தி சொல்லலை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 3 செகண்ட் வீடியோவில் என்ன தான் அப்படி பெருசாக இருக்குது அப்படின்னா, நானும் ரவுடிதா படத்தில் வந்து இவங்க கடந்து வந்த பாதை சொல்லியிருந்தால, ஸோ எல்லா படத்துலேருந்தும் இவங்க நடித்த எல்லா படத்துலேருந்தும் சின்ன சின்ன வாய்ஸு இல்லை ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த வீடியோஸ் அந்த மாதிரி போடுறாங்க. அந்த 3 செகண்ட் வீடியோஸ் நானும் ரவுடிதா படத்தோட வீடியோஸு. ஸோ அந்த படத்தோட ப்ரொடியூசர் நம்ம dhanush.
அதனால் இது என்னால் முடியாது, அதுக்கு எனக்கு 10 கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கொடுத்தே ஆகணும், அப்போ தான் இதை நான் ரிலீஸ் பண்ணுவேன். இதுதான் இந்த ஓவரால் ஸ்டோரியோட ஹெட்லைனே இதுதான். அந்த 3 செகண்டுக்கு எனக்கு 10 கோடி ரூபாய் கொடுக்கணும். என்னதான் நடக்குது? ரெண்டு பேரும் பணத்தாசை பிடிச்சி தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. nayanthara அவங்களோட திருமணம் எல்லாரும் வந்து பார்க்கணும், ஆசைப்படணும், எல்லாரும் வந்து ஆசீர்வாதம் பண்ணணுன்ற அவ்வளோ பெரிய திருமணத்தையே நீ டாக்குமெண்ட்ரியாக பணமாக மாற்றிட்ட. ஸோ உன்னால் மாற்றிட்டு இவ்வளோ நாள் நீ ரிலீஸ் பண்ண முடியல. அதுக்கு இந்த பக்கம் ஒரு பணத்தாசை பிடிச்ச முதல்ல எனக்கு வந்து 10 கோடி ரூபாய் வேணும் அப்படின்ட்டு ரெண்டு பக்கமே வந்து மாறி மாறி பணத்தால் பிடிச்சிக்கிட்டே சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள்லாம் வாழ்க்கையில் என்னதான் சாதிக்க போறீங்கன்னு எனக்கு தெரியல. சரி ஓகே விடுங்க, நடந்ததெல்லாம் முடிஞ்சு போச்சு. nayanthara இன்னைக்கு என்னதான் பல தடைகள் நிறைய இஷ்யூஸ்லாம் நம்ம கேள்விப்படுறோம், ஆர்யா கூட பிரபுதேவா கூட. ஸோ இது எல்லாமே தாண்டி இன்னைக்கு குடும்பம் குட்டி குழந்தைன்ட்டு தனியாக ஒரு லைஃப் டீசெண்டாக போயிட்டுருக்கு. அவங்களுக்கும் ஒரு ஓனாக ஒரு காஸ்மெட்டிக் பிஸ்னஸ் அதெல்லாம் வச்சுட்டு சைலண்ட்டாக இருக்காங்க. அப்போவும் போய் எனக்கு அந்த பொண்ணு தான் வேணும், அவளை அவ்வளோ சீக்கிரம் வளர விட்டுற மாட்டேன். இது எப்போ நடந்த பகை சொல்கிறீங்க? நானும் ரவுடி தான் படம், அதுக்கப்புறம் வந்து யாரடி நீ மோகினி, dhanush கூட அவங்க பேரா பண்ணியிருப்பாங்க. பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அந்த ஒரு பிரச்சனையை இன்னும் dhanush அவரோட மனசுக்குள்ளேயே வச்சு இன்னைக்கு டைம் கிடைக்கும் போது செஞ்சிட்டாரு. அப்போ நீ எப்படிப்பட்ட ஒரு மனுஷனா இருப்ப? உன்னோட கான்செப்ட்ல பொண்ணு அது அடுத்தவன் பொண்டாட்டியா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, குழந்தையோட அம்மாவா இருந்தாலும் சரி, எனக்கு வேணும்னா எந்த அளவுக்கு அவர் இறங்குவாருன்றது இதுலயே எல்லாருக்குமே அப்பட்டமா தெரிஞ்சிருக்கும். இது மறுப்பு செய்தியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது வந்து எல்லாருக்கும் நிறைய பேர் பாதிக்கப்பட்ட ஹீரோயின்ஸே சொல்லியிருக்காங்க. இதுல வந்து nayantharaக்கு இப்போ எக்ஸ்க்ளூசிவ் ஒன் அப்டேட்ஸ் என்னன்னா, nayantharaக்கு முன்னணி ஹீரோயின்கள் எல்லாருமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பார்வதி அவங்களும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா dhanush கூட பேரன் நடித்த ஹீரோயின்ஸ் எல்லாருமே வந்து nayantharaக்கு பக்கத்துல இருந்து ஸ்டாண்ட் பண்ணியிருக்காங்க, வாய்ஸ் அவுட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா nayantharaவோட மட்டும் நிப்பாட்டல. ஏன்னா dhanushக்கு வந்து ரொம்ப ஒரு நெருங்கிய நண்பராக vignesh shivan தான் இருக்காரு. அவரு தான் வளர்த்து விட்டாருன்றது எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்சமான உண்மை. அவரே வந்து அவரையும் வந்து அவரோட காலுக்கு கீழே நிற்க வச்சு காலை போட்டு அப்படியே மெரிப்பாங்க. அந்த அளவுக்கு dhanush மட்டமாக இறங்கியிருக்காரு. இதுவும் ஒரு உண்மையான விஷயம்தான். ஏன்னா இந்த நான் தானே உன்னை வளர்த்து விட்டேன், நானும் ரவுடி தான் இல்லை, நான் தான் nayantharaக்கு வாய்ப்பு கொடுத்தேன், உன்னை ஒரு டைரக்டராக ஒரு இடத்த உட்கார வச்சேன், இன்னைக்கு நீங்கள் வந்து என்னை விட தாண்டி அந்த டாப்ல போய் வளர்ந்துருவீங்களா? இது வந்து ஈகோ. இந்த ஈகோ வந்து dhanushக்கு இன்னைக்கு நேத்து கிடையாது, ஸ்டார்டிங்லேருந்தே இருக்கு. தன்னை விட யாரும் ஒரு படி மேலே வளர்ந்துடக்கூடாது, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அப்படின்ற ஒரு ஸ்டாண்டர்ட்ல இருக்காங்க. சரி, யாரடி நீ மோகினியில நடிச்சிட்டாங்க, முடிஞ்சிருச்சு. ஆனா அதுக்கப்புறம் இவர் பல முறை nayanthara வந்து தொழில் ரீதியா, that mean business ரீதியா, ஆக்டிங் ரீதியா அவரை வந்து நிறைய டார்ச்சர் கொடுத்துருக்காங்க. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்.
ஸோ என்னைக்காவது ஒரு நாள் இவன் என்கிட்ட மாட்டுவா, அன்னைக்கு நான் வந்து பழி வாங்குவேன்ற அந்த வஞ்சகத்தை அவரோட நெஞ்சில வச்சிருந்தார். ஸோ இந்த டைம் டாக்குமெண்ட்ரி பண்ணும்போது நெட்ஃப்ளிக்ஸ் வந்து அவரோட கண்ட்ரோல் தான், அவர் தான் அதுக்கு ஹெட். இதை வந்து கரெக்டாக இந்த டைமில் யூஸ் பண்ணி வேற வழியே இல்லை, நீ வந்து எனக்கு அடிபடிஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுத்திட்டாரு. ஆனால் நான் கூட நினச்சிட்டேன், இதுக்கு வந்து nayanthara வந்து என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க எனக்கு தெரியலை அப்படின்ட்டு. பட் ஷாக்கிங் நியூஸ் என்னன்னா, எல்லா கேர்ள்ஸுக்குமே ஒரு போல்டாக ஒரு அவேர்னஸ் மாதிரி, உன்னால் முடிஞ்சதை பாடுறா, என்னால் முடிஞ்சதை நான் பார்த்துக்கிறேன்ட்டு இந்த விஷயத்துல சட்டத்தின் மூலமாவே பார்த்துப்பேன், இல்லை சோசியல் மீடியா மூலமாவே பார்த்து அழகா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க. இதை விட கேவலம் எதுவுமே இல்லை. நீ இத்தனை வருஷம் என்ன சம்பாதிச்சு என்ன போயஸ் கார்டன்ல வீடு கட்டிட்ட, என்ன வாழ்க்கை வாழ்ற, உன்னை பத்தி சோசியல் மீடியாவே காரி துப்பிக்கிட்டு இருக்கு. உன் நீ சொல்ற ஸ்டேஜில் நின்று என்ன படிச்ச சிவனுக்கு தெரியும், எங்க அம்மா அப்பாவுக்கு தெரியும், என் பிள்ளைங்களுக்கு தெரியும்னு. இப்போ உன்னை பத்தி ஊர் உலகம் இல்லை, எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு நீ ஒரு பணத்தாசை பிடிச்ச ஆளுன்ட்டு. சரியா? நீ பெண்கள் கூட இருப்ப, உல்லாசமா இருப்ப, எப்படி சொல்றது, அவங்களோட ஃபேமிலியவே பிரிச்சு விட்டுற. ஆக்சுவலா உன்னால வந்து நிறைய பேர் டைவர்ஸ் ஆக்கிட்டாங்க. 3 படத்துல நடிச்ச கேமராமேன்ல இருந்து டைரக்டர், மியூசிக் டைரக்டர் எல்லாருமே பிரிஞ்சாச்சு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், நான் ஒன்றும் புதுசா எதுவுமே சொல்லலை. ஆனா இப்ப என்ன சொன்ன, இதுக்கு முன்னாடி நடிச்சவங்க கூட இப்ப பிரிஞ்சு போயிடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு nayanthara பிரிஞ்சிருவாங்களோன்னு அந்த மாதிரிலாம் யோசிச்சேன். பட் இப்படி ஒரு ரிவெஞ்ச் ஸ்டெப் எடுப்பாங்கன்னு நான் நிஜமா நினைக்கவே இல்லை. ஸோ nayantharaக்கு என்னோட ஃபுல் சப்போர்ட்டு. நான் மட்டும் இல்லைங்க, எல்லா பெண்களும் அவங்களுக்கு இப்போ வந்து உறுதுணையாக நிற்கிறாங்க. nayantharaக்கு லேடி சூப்பர் ஸ்டார் யாருக்குமே இந்த ஒரு பட்டம் கிடைச்சது கிடையாது தெரியுமா? பெண்கள்லேயே அதுவும் ஹையஸ்ட் அந்த லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்ட்டு எத்தனை தடைகள், எவ்வளோ அவமானம் எல்லாமே ஃபேஸ் பண்ணியிருக்கோம் அந்த ஒரு பொண்ணு. குழந்தையில முதற்கொண்டு அவளால் பெற்றுக்க முடியல அப்படின்னு சில பேர் சொல்லலாம், நான் அழகு போயிடும் அந்த மாதிரி அதனால தான் பெற்றுக்கலன்னு. பட் மெடிக்கல் இஷ்யூஸ் இருக்குது, அவளால் குழந்தை வந்து ஹேண்டில் பண்ண முடியாதுன்னு சொன்னதால் தான் வாடகை தாய் மூலயமா வந்தது. இந்த நியூஸ் கூட பல பேர்லாம் காரி துப்பி மேய்ஞ்சி அதுக்கப்புறம் தான் பப்ளிக்காகவே வந்தது. ஸோ எப்படி சொல்றது, ஆண் நீங்கள் அதுவும் ஒரு ஹையஸ்ட் பொசிஷனில் டாப் ஹீரோலாம் இல்லை, மற்றவங்களோட பேர் புகழில் வந்த ஒரு டாப் ஹீரோ, உங்கள் உழைப்பில் வரலை, ஓகேவா? உங்கள் மாமனார் ஒரு டாப் ஹீரோ, உங்கள் ப்ரொடியூசர், உங்கள் டேடி வந்து ஒரு பெரிய ப்ரொடியூசர், உங்கள் அண்ணன் வந்து டைரக்டர். ஸோ இவங்க எல்லாருமே வந்து உங்களை தாங்கி பிடிச்சிட்டு இருந்தாங்க. நீங்கள் அதனால தான் நீங்கள் வந்து இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் இருக்கீங்க, ஓகேவா? இந்த மாதிரி பல விஷயங்களால தான் வந்தீங்க. ஆனால் nayanthara அப்படி கிடையாது. ஸோ தன்னுடைய சொந்த உழைப்பு, சொந்த முயற்சியால் எவ்வளவோ தடைகளை ஃபேஸ் பண்ணி, அசிங்கம் அவமானம்லாம் ஃபேஸ் பண்ணி தான் இந்த இடம் வந்திருக்கு. ஃபேமிலியில் செட்டில் ஆயிடுச்சு. இன்னும் எனக்கு அவ தான் வேணும், அவ தான் வேணும்னு இந்த ஒத்த காலில் நின்று நீங்கள் பண்ணுற அராஜகம்லாம் இருக்குது பாரு.
அவ காலில் இந்த செருப்பு மட்டும் இல்லை, எல்லார் காலில் இருந்து செருப்பு எடுத்து அடிச்சா கூட உங்களுக்குலாம் வந்து புரியாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஓகே, நீங்கள் 10 கோடி கேட்டதெல்லாம் நான் பெரிய விஷயமா சொல்ல, இருந்தாலும் 10 கோடி கொஞ்சம் அதிகம் தான். ஆஸ் யூஷுவலாக நீங்கள் ஒரு நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு இன்சார்ஜில் இருக்கிறதுனால அந்த 3 செகண்டுக்கு ஒரு அமௌண்ட் மாதிரி நீங்கள் கேட்டிருக்கலாம். ஏன்னா மற்றவங்களாம் ஃப்ரீயாக கொடுத்துட்டாலும் நான் ஃப்ரீயாக கொடுக்க மாட்டேன், நீங்கள் பழைய பகையை வச்சுக்கிட்டு இன்றைக்கி செஞ்சிட்டு இருக்கீங்களா ஒரு செயல், அதுக்கு நீங்கள் ஒரு அமௌண்ட் மாதிரி வேணால் நீங்கள் ஏதாவது பார்ட்னர்ஷிப்பை, இப்போ தான் நிறைய பேர் வெப் சீரிஸ்லலாம் பார்ட்னர்ஷிப் பேசிக்கிறாங்களா, அந்த மாதிரி கூட நீங்கள் பேசியிருக்கலாம். ஆக்சுவலாக ஒரு பிஸ்னஸ் மைண்டாக மட்டும் நீங்கள் பார்த்துருக்கலாம். பட் நீங்கள் அப்படி பார்க்கல. இருந்தாலும் இப்போ வந்து இந்த ஒரு நயன்தாராவோட ஸ்டெப்புக்கு முன்னணி நடிகர்கள் எல்லாமே, நடிகர்கள் மட்டும் இல்லாமல் நடிகைகள் அதுவும் எல்லாருமே ஸ்டாண்டப்பாக நிற்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நஸ்ரியா. நஸ்ரியாவும் இவங்க dhanush சாரும் நடிக்கும்போது ஒரு கிசு கிசு வந்திருந்தது ஸ்டார்டிங்கில், என்னோட இடுப்பு சீன் தெரிஞ்சிருச்சு, இது கிஸ் பண்ணது நான் இல்லை அப்படின்ட்டு ஒரு பெரிய பிரச்சனையே பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்களும் நம்ம dhanush மூலியமாக ஏதோ ஒரு பாதிக்கப்பட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதே டைமில் டிடி சொல்லியிருந்தாங்க, என்னுடைய வாழ்க்கை இன்னைக்கு சின்ன பின்னமாக நாசமாக போனதுக்கு முக்கியமான காரணம் dhanush அப்படின்னு இருக்காங்க. தென் படத்தில் மரியான் படத்தில் பார்வதி நாயர் அவங்கள பற்றி சொல்லவே வேணாம், வெளிப்படையாக சொல்லிட்டாங்க, dhanush வந்து இந்த மாதிரி என்கிட்ட பேசினாரு, தகாத உறவில் இருந்துக்க நினச்சாரு, ஷூட்டிங் ஸ்பாட்டில் நிறைய எனக்கு ப்ரெஷர் கொடுத்தாரு அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி நம்ம லிஸ்ட்டு 10 விரல் இருக்குது, ஆனால் கம்ப்ளைண்ட் பண்ண 10 விரல் பத்தலை, பக்கத்தில் இருக்கவனோட விரலை கடன் வாங்கினா கூட பத்தாது போல இருக்குது, அந்த அளவுக்கு அவர் மேலே கூஞ்சி இருக்குது. ஸோ மன்மத ராசா, உங்களோட லீலைகள்லாம் கொஞ்ச நாள் கொஞ்சம் அடக்கிக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் பெண்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த படத்தில் மட்டும் சீன் போடுறது வேணாம், முடிஞ்சால் கொஞ்சம் ரியலில் ஹீரோவாக இருக்க ட்ரை பண்ணுங்கள். Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.